முழுக்க முழுக்க ஒரு ஃபெஸ்டிவல் மோடில் பொங்கலில் மட்டும் இல்லை, காவேரியோட வளகாப்புலையும் நம்ம எல்லாம் இருக்கோம். நேற்று இரவு அழகான ஒரு அப்டேட். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று இரவு சுவாமி சைட்லேருந்து, அதாவது சுவாமியோட அப்டேட் வந்திருந்தது. நம்மளுடைய சித்தப்பா கொடுத்துருந்தாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து அங்கே ஷூட் போயிட்டுருக்கலாம், ஒரே நாள்லேயும் முடிஞ்சிருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் வளகாப்பு ஷூட் பற்றி. இன்றைய காட்சிகளில் அழகாக சாரி எடுத்துருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கும் 20,000த்தில் முடியும்னு காவேரி கிட்ட அந்த ஸ்மார்ட் குறைச்சி காட்டுறது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஃப்ரெண்டோட கடைனா ஒரு 500 ரூபா குறைப்பாங்க, எவ்வளோங்க குறைப்பாங்க. எனிவேஸ், இந்த பக்கம் ஷாப்பிங் செமையாக முடிஞ்சிச்சு. எங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. அப்படியே சிந்துவையும் அந்த பக்கம் சிந்து ஃபேமிலியும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அங்கே பாருங்கள், கிருஷ்ணா காவேரிக்கு இடையில பாண்டிங். நிறையா பேர் வந்து கோலங்களில் நம்மளுடைய தேவயானி மேம் பண்ணாங்களே அந்த சீரியலில் கிளாஷ் வர மாதிரி வரும் காவேரிக்கும் கிருஷ்ணாவுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சாங்க. போச்சா, எதுவும் ஆசைப்படக்கூடாது அது மாதிரிலாம் அப்படிங்கிறத அவங்க லாலா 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 இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காட்சிகள். இந்த பத்திரிக்கை கொடுக்குற விஷயத்தில் ஏன் விஜய் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். கண்டிப்பாக வந்து ஷூட் ரீசன் இருக்காது. இது இவங்க ரெண்டுத்துக்கு ஒரு பாண்டிங் ஏற்படுத்தணும் இல்லையா? விஜய் சாரி காவேரிக்கும் கிருஷ்ணாவுக்கும் ஒரு சிஸ்டர் பிரதர் பாண்டிங், அந்த ஒரு இதுவும் ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபு ஆஃபீஸர் அது மாதிரியான பாண்டிங்க்கும் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். இருந்தாலும் கண்டிப்பாக ரசிகர்கள் கீழே கேள்வி கேட்பீங்க. அந்த ஒரு புரிதலுக்கு தான். ஏன்னா இவங்க ரெண்டுக்கும் ஒன்றா சீன்ஸ் இது மாதிரி கொடுத்தா தான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற ஸ்பேஸ் கிடைக்கும். ஓகேவா? ஆஃபீஸ்லேயே இருந்துட்டு இருந்தால் கிடைக்காது இல்லையா? இந்த மாதிரியான மூக்கும் இருக்கணும்ல, அது மாதிரி. ஸோ அதனால ஐயப்பனும் போயிருக்கார்ல, இந்த லொக்கேஷன் வீடு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு. அப்புறம் விஜய் பாஸ் பிஸியாக இருப்பார், அது ஒரு பாயிண்ட் இருக்குது. உண்மையுமே சொன்னால் ஒவ்வொரு சீன்ஸுமே சூப்பர் தான். இங்கே குமரன் பற்றியும் இன்றைக்கு ஒரு டாக்ஸ் வந்திருக்கு, டிசப்பாயின்மெண்ட்டு வியூவில். இருந்தாலும் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. நிவினை அழைக்கிறாங்களா, அதாவது அங்கே இருக்காரு, அந்த மாதிரியான விஷயங்களும் தெரிய வருமா? நிவின் வந்து மலேசியா போயிருக்க மாதிரி இவங்க யாருமே பேசிக்கல, என்னையா ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்க வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம் யமுனாவும் என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியல. யமுனாலாம் வருவாங்களா, அப்போ என்ன சொல்லுவாங்கன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய காட்சிகளில் விகாஸ் சீன்ஸ் ரொம்ப ஸ்பெஷல் எப்போதும் போல். அதே மாதிரி மற்ற எல்லாத்துடைய பங்களிப்பும் நீங்கள் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.